கண்ணாடியில் நிழல். லாவண்யா ஃபைன் ஆர்ட்ஸ் படிப்பதற்காக ஒரு பழைய மாளிகைக்கு ஸ்கெட்ச் கேம்பிற்கு வந்திருக்கிறா. அது ஒரு அரண்மனை மாதிரி இருக்கிற ஒரு வீடு. பெரிய வெராண்டா, கருப்பு மரக் கதவுகள், பழைய ஓவியங்கள் மற்றும் முக்கியமாக ஒரு பெரிய கண்ணாடி. அந்த கண்ணாடி தாழ்வாரத்தில் தான் இருக்கிறது. அதில் தங்கப்பணியில் ஓரம் செய்து இருந்திருந்தது. ரங்கநாயகி அம்மாள் சிரித்து கொண்டே சொன்னாள், இந்த கண்ணாடி நூறு வருஷம் பழசு. ஆனால் இதை எப்போதுமே மூடி தான் வைக்கணும். இரவு வெளிச்சத்தில் பார்த்தா நிழல் மட்டும்தான் தெரியும், முகம் தெரியாது. லாவண்யா அது ஒரு லோக்கல் கோஸ்ட் ஸ்டோரி என்று தான் நினைத்தாள். மழை பெய்த இரவு எல்லோரும் தூங்கிவிட்டனர். மின்சாரம் போய்விட்டது. லாவண்யா மெழுகுவர்த்தி ஏற்றி ஸ்கெட்ச் வரைய ஆரம்பித்தாள். அந்த நேரம் ஒரு மெதுவான டக் டக் சத்தம் தாழ்வாரத்திலிருந்து வந்தது. அவள் அங்கே போய் பார்த்தாள். கதவு திறந்திருந்தது. அந்த கண்ணாடி மட்டும் திறந்து இருந்தது. முழு குளிர் வீச மெழுகுவர்த்தி ஒளியில் அவள் தனது பிரதிபலிப்பை பார்த்தாள். ஆனால் அந்த பிரதிபலிப்பு அவளது முகமில்லை. அது சிறிது பழைய சிதைந்த முகம். அது அவளிடம் பார்த்து மெதுவாக சிரித்தது. அவள் பயந்தே போனாள். கண்ணாடியை மூடிவிட்டு மேலே ஓடினாள். அடுத்த நாள் காலை அந்த நிகழ்வை நிவேதாவிடம் சொன்னாள். நிவேதா சிரித்தாள். உனக்கு ஹாலுசினேஷன் தான், நீ ஓய்வெடு. இரவு மீண்டும் மழை பெய்தது. இருவரும் ஒரே அறையில் இருந்தனர். மாலை பதினோரு மணிக்கு கீழே இருந்து பெண்மணி பாடல் சத்தம் கேட்டது. பழைய கர்நாடிக் ராகம் போல. நிவேதா சொன்னாள், அது ரங்கநாயகி அம்மாளாத்தான் இருக்க வேண்டும். ஆனால் கீழே யாருமே இல்லையே. அவர்கள் தாழ்வாரத்துக்கு சென்றனர். கண்ணாடி மீண்டும் திறந்திருந்தது. இந்த முறை பிரதிபலிப்பில் இருவரும் இருந்தார்கள். ஆனால் பிரதிபலிப்பில் இருந்த நிவேதா மெதுவாக கண்ணாடிக்குள் நுழைந்தாள். அடுத்த நொடி லாவண்யா தனியாக இருந்தாள். மறுநாள் காலை நிவேதா காணவில்லை. ரங்கநாயகி அம்மாள் சொன்னார், இந்த நடந்தது நாற்பது வருடத்துக்கு முன்னும். ஒரு பெண் அந்த கண்ணாடிக்குள்ள போய் திரும்ப வரவே இல்லை. லாவண்யா நம்பவில்லை. அவள் தன் தோழியை மீட்க முடிவு செய்தாள். அந்த இரவு மூணு மணிக்கு அவள் கண்ணாடி முன் மெழுகுவர்த்தி ஏற்றி நின்றாள். என் தோழியை திருப்பித்தா என்று கண்ணாடியை கேட்டாள். அந்த கண்ணாடி குளிராக இருந்தது, பனி போல. அவள் விரலை எடுத்தபோது அதில் ரத்தம் தெறித்தது. அப்போது கண்ணாடிக்குள் நிவேதா தெரிந்தாள். ஆனால் அவள் முகம் அமைதி இல்லாமல், இங்கே வந்தவங்க வெளியே போக முடியாது என்று சொன்னாள். கண்ணாடி வெடித்தது. மாளிகை முழுவதும் இருள் மூடியது. ரங்கநாயகி அம்மாள் கண்ணாடி அறைக்கு சென்றார். அதில் புதிய ஓவியம் ஒன்று, லாவண்யாவும் நிவேதாவும் சிரித்தபடி நிற்கும் ஓவியம். அந்த கண்ணாடி கண்ணாடி இல்லை, அது ஒரு படமாக மாறிவிட்டது. இப்போதும் அந்த மாளிகையில் நுழையும் யாரும் அந்த ஓவியத்திலிருந்து இரண்டு ஜோடி கண்களை தங்களை பார்த்து கொண்டிருக்கிறதை உணர்வார்கள்.